Hi friends, welcome to Samayal sei. இன்னைக்கு என்னென்ன சமையல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கு சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாமா? பாருங்க, சாதம் செஞ்சு வச்சிருக்கேங்க. சூப்பரான சாதம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சாம்பார் செஞ்சு வச்சுக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா எம்டி சாம்பாருங்க. காயெல்லாம் போடாம செய்வோம்ல, அது போல சாம்பார் செஞ்சு வச்சுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா பஞ்சு போல இட்லி செஞ்சு வச்சிருக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா சட்னி செஞ்சு வச்சிருக்கேங்க. சூப்பரான சட்னி. பிரேக்ஃபாஸ்ட் வந்து சரண்யால போட்டு கொடுத்துடலாம். பாருங்க, சாம்பார், அதுக்கப்புறமா வந்து இட்லி, சட்னி. இன்னைக்கு இதுதாங்க பிரேக்ஃபாஸ்ட். அடுத்ததா பாத்தீங்கன்னா புளி சாதம் கொஞ்சமா செஞ்சு வச்சிருக்கிறேன். அதுக்காக வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மதியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா களி செய்ய போறேன். அதுக்காக பீன்ஸ் குழம்பு செஞ்சிருக்காங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். வேர்க்கடலை அரைச்சு போட்டு செய்யறது. அவ்வளவுதான் சமையல் வந்து இதுதாங்க சமைச்சேன். இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பேக் பண்ணிடலாம். இன்னைக்கு வந்து சாதமும் அடுத்ததா வந்து சாம்பார் தாங்க செய்ய போறேன். இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க, லேட் ஆயிடுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா பொரியல்லாம் எதுவும் செய்யல. சாம்பாரே வந்து நல்லாதான் இருக்கும். அது வந்து சாப்பிட்டு இருக்கோம். நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா பொரியல்லாம் செஞ்சு சூப்பரா வந்து பிடிச்ச மாதிரி பொரியல் செஞ்சுக்கலாம். சாதம் போட்டுட்டேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் தான் போட்டு வச்சுட்டு போறேன். இந்த சாம்பார் வந்து பாத்தீங்கன்னா டிஃபனுக்கும் நல்லா இருக்கும், லஞ்சுக்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அது போல தாங்க செஞ்சிருக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் கொஞ்சம் திக்கா செஞ்சுக்கிறேங்க. ஏன்னா பருப்பு கொஞ்சம் அதிகமா போட்டு செஞ்சிருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெசிபி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனல்ல பாருங்க. சூப்பரான சாம்பார். இது வந்து அன்சிக்கோட பாக்ஸ். எல்லாருக்கும் அன்சிக்காவுக்கு இந்த குழம்பு வேணாமா, அவளுக்கு வந்து பீன்ஸ் குழம்பு தாங்க பிடிக்கும். அதனால வந்து பீன்ஸ் குழம்பு வந்து போட்டு வச்சிடுறேன். சவுறுதுப்பா, டைம் ஆயிடுச்சுனாலே இப்படிதான்ப்பா பதறது. இது வந்து கவின்காக வந்து கொஞ்சமா வந்து சாம்பார் போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து அன்சிகா லஞ்சுக்கு சாதம் போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து கவினோட லஞ்சுக்கும் சாதம் தான். அவ்வளவுதான்ப்பா. ஆல்மோஸ்ட் வந்து சமையல் எல்லாம் முடிச்சுட்டு பேக் பண்ணிட்டாங்க. லஞ்ச் பாத்தீங்கன்னா சாதம் சாம்பார் வச்சிருக்கேன். அடுத்ததா பீன்ஸ் குழம்பு வச்சிருக்கேன். இதெல்லாம் தாங்க சமைச்சிருக்கிறேன். பாருங்க, ரொம்ப சிம்பிளான சமையல் தான், டேஸ்டா சமைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய்.